6 மாதத்துக்கு முன்பு எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் உள்பட சங்கரன்கோயில் பகுதியில் இருக்கிற ஒரு டிடிவி என்கிற மிகப்பெரிய கொள்ளக்காரன் மலையை உடைச்சு அவர் அப்பாவி பாவம், அவனுக்கு கைகூலியா ஒரு திமுக அதிமுக 2-3 பேர் இருக்கான். அவன் பழக்கிறதுக்காண்டி அவரை பலிகடாவாக்குறான். அந்த மலையை பார்க்க போனதற்கு வழக்கு. அந்த வழக்குக்கு பின்பாக என்ன நடந்தது தெரியுமா? என் தம்பி சாட்டை திருமுருகனை கூட்டு போய் நான் 1.5 கோடி ரூபாய் வாங்கி கொடுத்திருக்கேன் தெரியுமா உங்களுக்கு? இது டிடிவி நிறுவனத்துல. இது எங்க இந்த தாசில்தாரு, இந்த ஆர்டிஓ, இந்த மாவட்ட ஆட்சியர் பேச்சு. இவர்கள் எப்போது இயற்கை வளங்கள் எல்லாம் பேசுகிறார்களோ அப்போதெல்லாம் பணம் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் அவருடைய கருத்து. இப்ப பேசுறோம்ல, இப்ப திமுக காரன் தூரன்னு பேசுவான், இவர்கள் பணம் பேசுகிறாரு, வியாபாரம் பேசுறான். நாங்கள் கேட்பது என்ன தெரியுமா? ஒரு தனியார் குவாரி இல்லை மலையை உடைக்கிற நிறுவனம், இவர்களை போராடி தடுக்கிற நாங்கள் பணத்தை கேட்கிறோம். சரி, எனக்கு அவன் பணம் கொடுக்கிறான் இல்ல, பணம் கொடுப்பது சரியா பிழையா? பணம் கொடுத்தால் அவனை நீ முதல் நடவடிக்கை எடு. எதுக்குடா நீ பணம் கொடுக்க? சட்டத்தின் விதிமுறையில் சரியாக குவாரியை நடத்துறவன், சட்டத்திற்கு உண்மையாக இருக்கிறவன், இந்த குவாரி நிறுவனத்தை நடத்துறவன், மலையை உடைக்கிறவன் சரியாக இருந்தா எதுக்குடா போராட்டக்காரனுக்கு பணம் கொடுக்கணும்? எதுக்கு பணம் கொடுக்கணும்? அப்ப அவன் 1000 பிழை செய்வதால் அரசை ஏமாத்துவதற்காக எனக்கு பணம் கொடுக்கிறான். ஏத்துக்கிறியா? இல்லை என்றால் பணம் கொடுத்தவன் ஒரு வழக்கை மேல போட சொல்லு. இவர்கள் வந்து பணம் கேட்டு மிரட்டினார்கள், ஆதாரம் இருக்கு சொல்லு, சொல்லுடா நாண்டுக்கு செத்துருவோம் நாங்க. ஆனால் அந்த குவாரி என்பது முறைகேடானது, இதில் தவறு நடக்கிறது, பல்லாயிரம் லாரிகளில் கடத்தப்படுகிறது என்று 1000 ஆதாரங்கள் காட்டுறோம், 1000 சட்ட நிறுவனங்களுக்கு வந்து வழக்கறிஞர்கள் போடுறோம். ஆனா என்ன சொல்றாங்க தெரியுமா? இது ஏற்கனவே வழக்குல இருக்குங்க. இத்தனை ஆதாரங்களை கொடுத்தாலும் அரசு கேள்வி கேட்பதில்லை. ஆனால் அவன் குற்றச்சாட்டாக குருட்டு வாக்குல அவர்களும் பணம் கேட்டு போராடுறாங்க. உடனே அதை நம்ம இடத்துக்கு திருப்ப, நீங்க பணம் கேட்கலாம்ல, ஆமா பணம் வாங்கி கொடுங்களேன். எந்த ஆடியோ வாங்கி கொடுத்தா எனக்கு? சங்கரங்கள் ஒரு அப்பாவி ஒரு ஆடியோ இருக்காங்க, சகோதரி சுப்புலட்சுமின்னு, ரொம்ப பாவம். அவங்க நீங்க பார்க்க முடியும்னா எப்பவுமே செல்ல நோண்டிட்டே இருப்பாங்க. நம்ம சொல்ற காத்துல எதுவுமே அவங்களுக்கு விழாது. அவங்களாம் கடைசி காலத்தை எப்படி வாழ போறாங்கன்னு தெரியல. அவங்க மீது நம்ம பரிதாபப்படுறோம். ஏன் தெரியுமா? அவர்களால் ஒண்ணும் செய்ய முடியாது. இங்க இருக்கிற தாசில்தாரோ, இங்க இருக்கிற ஆடியோவோ, இங்க இருக்கிற மைன்ஸோ, விவோவோ எவனும் ஒண்ணும் செய்ய முடியாது. ஏனால் அரசு நிர்வாகம் என்பது இதைத்தான் முன்னை பார்த்து கொண்டிருக்கிறது. இதே சூழலில் சட்டமன்றத்தில் ஐயா துரைமுருகன் பேசுறத சொல்றாரு, கேரளாவுக்கு கடத்தப்படுகிற இந்த கனிம வளத்தை தடுப்பதற்கு சட்டம் இல்ல. யாரு? சட்டமன்றத்தில் அந்த துறை சேர்ந்த அமைச்சர். அப்ப இவங்க என்ன பண்ணுவாங்க பாவம்? சுப்புலட்சுமியும் தாசில்தாரும் ஆர்டிஓவும் ஒண்ணும் பண்ண முடியாது.
அப்படி என்றால் ஆட்சி அதிகாரம் மட்டும்தான். முதலமைச்சர் போய் செல்பி எடுத்த உடனே எவ்வளவு பரபரப்பாகுது. ஆட்சி அதிகாரத்தை வைத்துக் கொண்டு இந்த நிலத்தை வளத்தை சூறையாடுற இந்த கும்பலை ஒருபோதும் ஏற்கக்கூடாது. மாவட்ட நிர்வாகம் என்பது குவாரிகளுக்கும் தரகர்களுக்குமான ஒரு கூடாரம். நீங்க போய் மனு கொடுக்கலாம், அவர் பார்வைக்கு போகும். ஆனால் உள்ளே இருப்பது அந்த மனுவை முதலில் வாங்கி படிப்பது மாவட்ட ஆட்சித்தலைவர், அவங்கள அதிகாரி கிடையாது. அங்க இருக்கிற புரோக்கர் தான் முதல்ல போய் நம்ம கொடுக்கிற மனு போய் சேரும். நாம் கொடுக்கிற மனு கொடுக்க போறதுக்கு முன்னாடி அந்த துறை சார்ந்த அந்த குவாரி சார்ந்த புரோக்கர் அங்க இருக்கான், அவனுக்கு போய் சேர்ந்துருது. ஊர்ல இருந்து வர மாட்டே அவனுக்கு போயிருது. இது அவனுக்கான ஆட்சி. புரோக்கர்களுக்கும் குவாரி நடத்துறவனுக்கும் பேரழிவை ஏற்படுத்துறவனுக்கும் ஊழல்வாதிகளுக்குமான ஆட்சி இது. அவனுக்கான அதிகாரம் இது, அவனுக்கான அலுவலகம் அது. இதில் எத்தனை போராட்டங்கள் செய்தாலும் எடுபடாது. லாரியில் போக கூடாதுன்னா ட்ரெயின்ல கடத்திட்டு போறான். ஏங்க இத்தனை பேரழிவை தெரியாமல் இருக்குமாங்க? பக்கத்து மாநிலத்தில் இந்த அவலம் நடக்கா, ஆனால் இங்க மட்டும் ஏன் நடக்கு? ஏனென்றால் ஆட்சி அதிகாரம் தமிழகத்தில் இல்ல.